வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ ஒரு அறியாமையினுடைய தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மக்கிட்ட பொருத்தம் பார்க்குறக்காக ஒரு வாடிக்கையாளர் வந்திருந்தாங்க. அவங்க ஜாதகத்தில் சில டீட்டெயில் இல்லாதனால நம்ம முன்னாடியே உட்காந்துட்டு ஆப்போசிட்டில் கிளைண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க டீட்டெயில் கேட்டுக்கிறதுக்காக. டைம் இல்லை, சில டீட்டெயில் கேட்டுக்கிறதுக்காக ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்க இந்த பர்டிகுலர் பேரண்ட்ஸுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அந்த பேரண்ட்ஸ் ஃபோனை எடுத்த உடனே இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி டேட் இருக்குங்க, டைம் இல்லை, ஊர் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எந்த கேள்வி கேட்காம மறுவார்த்தை, எங்கள் பையனுக்கு ராகு கேது இருக்கு, உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணுக்கு ராகு கேது இருக்கா, அப்படி இருந்தால் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இல்லைங்க, எங்களுக்கு ரெண்டுமே பார்க்கலான்னு எங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்லியிருக்காங்க, டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அவர் ஆப்போசிட்லேருந்து சொல்கிறாரு, எங்கள் பையனுக்கு ராகு கேது இருக்குங்க, நாங்கள் ராகு கேது இருக்கிற பொண்ணுக்கு தான் ஜாதகம் கொடுப்போம், உங்கள் பொண்ணுக்கு இருக்கா அப்படின்னு திரும்ப அதே மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவங்க இல்லைங்க, எங்களுக்கு ராகு கேது இல்லை, ஆனாலும் எங்கள் ஜாதகம் பார்க்கலான்னு சொன்னதுனால தான் உங்ககிட்ட கேட்டேன்னு சொன்னோன்னே அவர் படார்னு திரும்ப அதே மாதிரி சொல்கிறாரு. இல்லை, நீங்கள் டேட்டாஸ் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டீட்டெயில் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஜாதகத்தை வாங்கி போட்டாங்க. ரிஷப லக்கணம் 25 பாகையில் லக்கணங்க, ராகு 5 பாகையில் இருக்கு. பாவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தில் ராகுவும் 6ஆம் பாவத்தில் கேதுவும் வருதுங்க. கண்ணுல ராசி கட்டத்தில் பார்த்தா ராகு கேது லக்கணத்தில் இருக்கிற மாதிரி தெரியுங்க. இது ஜோதிடர்களுக்கு தெரியுங்க. ஜோதிடம் நல்ல வலிமையா பார்த்துட்டு கூட ஒரு ஜோதிடருக்கு பாவச்சக்கரத்தை வைத்து கொண்டுதான் கிரகங்களினுடைய இருப்பெடுத்து தீர்மானிக்கும்னு எல்லா ஜோதிடருக்கும் தெரியும். ஆனா அறியாமையினுடைய உச்சபட்சம் என்னன்னா, திருமண புரோக்கர்களும் பெற்றோர்களும் அந்த லக்கணத்தை எண்ணி அதுல கட்டத்துல இருந்தா ராகு கேதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஜாதகத்துக்கு தான் வரன் கொடுப்பேன்னு ஒரு MBA படித்த, PhD படித்த, BE படித்த ஒரு மணமகனையோ மணமகளையோ அறியாமையினுடைய சூழல்னால இந்த மாதிரி ராகு கேது இருக்கிற மாப்பிள்ளைக்கு தான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நடைமுறை இந்த 21வது நூற்றாண்டு காலகட்டத்திலே இருக்கு. ஸோ இது ஜோதிடத்தை மட்டும் இல்லை, நிறைய பேர்த்தோட திருமண வாழ்க்கையும் திருமணம் நடத்தக்கூடிய சூழலையும் பாதிக்க செய்து, நிச்சயமா இதனுடைய போக்குகள் அதிகமாக போகும்போது தவறான வழிகாட்டுதலும் தவறான சூழல்கள் உருவாகிரும். ஏன்னா அவர் கொடுத்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ராகு கேதே கிடையாதுங்க. சப்போஸ் அது ராகு கேது இருந்தாலுமே செய்யலாமா செய்ய வேண்டாங்க ரெண்டாவது விவாதம். ஸோ ராகு கேது இல்லாத ஒரு ஜாதகத்திற்கு ராகு கேது இருக்குதுன்னு சொல்லி ஆப்போசிட்ல அது மாதிரி ஜாதகம் தான் வாங்கி பார்ப்பேங்கிற ஒரு மிகப்பெரிய அறியாமையை இந்த ஜோதிடத்தில் நடந்து கொண்டுள்ளது. இதை நிச்சயம் யாரால காப்பாற்ற முடியும்னு தெரியல. நிச்சயமா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க பல்வேறு பொதுமக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ராகு கேது என்பது ரெண்டுலேயோ ஒன்னுலேயோ இருந்தா ராகு கேது தோஷம்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அது மற்ற கிரக தொடர்புகள், பார்வைகள், அதோட தசாபுத்திகள், இதையெல்லாம் அது லக்கணம் இருக்கிற வீடு, ஏழாம் பாவத்தோட தன்மை, இதையெல்லாம் பொறுத்து தான் ஒரு ஜோதிடர் திருமண பொருத்தத்துக்கு தீர்மானம் செய்வார். ஸோ அதையெல்லாம் விட்டுக்கிட்டு ராகு கேது என்ன டிகிரியில் இருக்கு, லக்கணத்தில் இருக்கா இல்லையா அதுவும் கூட பார்க்காம அப்படியே லக்கணத்தில் ராகு கேது ஏழில் இருந்தாலும் வேற கிரக தொடர்புகள் இருக்கான்னு தான் பார்த்து தீர்மானிப்பாங்க. ஸோ அறியாமையில் ராகு கேது இருக்கிற ஜாதகத்தை தான் என் பொண்ணை பார்ப்பேன் அப்படின்னு இன்னும் இருக்காதீங்க. தயவு செஞ்சு இதிலிருந்து மாறி நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்களோட ஜாதக கட்டத்தை பாவ முறைப்படி பார்த்து உங்களுடைய குழந்தைகளுடைய தீர்மானத்தை நிச்சயமா நல்ல விதமாக தீர்மானிங்கள். இந்த மாதிரி பார்ப்பதற்கு ஆணும் பெண்ணும் மனசோத்தி திருமணம் செஞ்சுக்கிறது எவ்வளவோ மேலுங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுக்குள்ள எதிர்காலத்தில் போயிடும். ஸோ அது தவறுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது முட்டாள்தனமாக நாம் ஒரு ராகு கேதுக்கு தான் கொடுப்பேன், செவ்வாய் இருக்கிற பையனை தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த வாதம் நிச்சயமாக ஒதுக்கி தள்ள வேண்டிய தவறான அணுகுமுறை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதை உங்களுக்கு அறிந்த தெரிந்தவங்களுக்கெல்லாம், பெற்றோர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி திருமண வாழ்க்கையில் தேவையற்ற தவறான புரிதல்களை இலிருந்து வெளியே வர சொல்லி இந்த வீடியோவை அனுப்பி வைங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.